அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1880வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கின்ற எல்லா ஊழியர்காரர்களுக்காக, ஊழியக்காரங்க குடும்பத்துக்காக, அவங்க ஊழியங்களுக்காக ஜெபிப்போம். எல்லா ஊழியர்கள் மூலமாய், ஊழியங்கள் மூலமாய் கர்த்தர் நம்முடைய தேசத்தில் அநேக மக்களை ரட்சிக்கும்படியா ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஏழையாய் இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சாலமோனின் ஞானி பொதுவான உபதேசத்தை அவர் சொல்கிறார். அதாவது ஏழையா இருக்கிறான் என்று சொல்லி ஏழைய கொள்ளையிடக்கூடாதாம். சிலருக்கு கொடுக்கக்கூடிய திராணியே இருக்காது, ஆனா கொடு அப்படின்னு சொல்லி சிலர் கொடுத்ததை திரும்ப வாங்குவதற்காக மிரட்டி அவங்கள வேற விதத்துல முடிவு எடுக்கிற கணக்கா, ஊரை விட்டு ஓடுற கணக்கா, சில நேரத்துல தற்கொலை பண்ணி சாகிற கணக்கா இப்படிலாம் பேசுவாங்க. இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சாலமோன் ஞானி பொதுவான உபதேச வாக்கியத்தை அவர் சொல்கிறார். ரெண்டாவது இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தக்கூடாதாம். அதாவது நியாயம் விசாரிக்காங்க பார்த்தீங்கன்னா ஜட்ஜு, அவங்க முன்னால ஒன்றும் இல்லாதவன், திக்கற்றவன், அதாவது ஏழ்மையில இருக்கிறவனை அவங்களுக்கு முன்பதாக, அதாவது நியாயஸ்தலத்துக்கு முன்பதாக போய் அவங்கள உபத்திரவப்படுத்தக்கூடாது. ஏற்கனவே அவங்களுக்கு முடியாத நேரத்துல தான் அவங்க கோர்ட்டுக்கே அந்த பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா நமக்கு நல்லாவே தெரியும், இல்லாத பழி சொல்லலாம் போட்டுட்டு அவங்க மேலதான் தப்பு இப்படி சொல்றது பெரிய ஒரு மூடத்தனமான செயல், தேவனுக்கு பிடிக்காத செயல். தேவன் சிறுமையானவர்களுக்காக, ஏழைகளுக்காக வழக்காடுவார். ஏன்னா அவங்க ஆண்டவர்கிட்ட தான் போய் முறையிடுவாங்க. இன்னைக்கும் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சிலரை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கஷ்ட காலத்துக்கு கொஞ்சம் பணத்தை வாங்கியிருப்பாங்க. ஆனா சிலர் என்ன செய்வாங்கன்னா, அவங்க அதிகமா வாங்கினாங்கன்னு சொல்லி பொய் கேஸ் போட்டு ஜட்ஜு முன்னால போய் இத்தனை லட்சம் வாங்கணும்னு சொல்லி பகிரங்கமா போய் சொல்லி இப்படி படுத்துறாங்க பாத்தீங்களா? இதை செய்யக்கூடாது, உபத்திரவப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சாலமோன் ஞானி சொல்கிறார். ஒருவேளை உங்களுக்கு மன்னிக்கக்கூடிய திராணி இருக்கும் என்றால் மன்னித்து விடணும். ஒருவேளை உள்ளதை உள்ளபடி பேசி நீங்க கொடுத்த பணத்தை மட்டும் வாங்குவது பெரிய ஆசீர்வாதம். சில நேரங்கள்ல சிலர் இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்யறதுனால பின்னாட்கள்ல அவங்களும் கஷ்டப்படுறாங்க, தேவனுக்கு விரோதமான செயலை செய்யறாங்க. ஏழையா இருக்கிறான் என்று சொல்லி ஏழையை கொள்ளையடிக்க கூடாது. சிறுமையானவனை நியாயாசனத்துக்கு முன்பதாக உபத்திரவப்படுத்தக்கூடாது. நீங்க யாரையாவது நாம் உபத்திரவப்படுத்தியிருந்தால் தேவன் அவர்களுக்காக வழக்காடுவார். நம்முடைய ஆண்டவர் ஏழைகளுக்கு, சிறுமையானவர்களுக்கு, உதவியற்றவர்களுக்கு தகப்பனாய் இருக்கிறார். அவர்களுக்கு அவர்தான் தட்டி கேட்பார். ஒரு தேவனே சில நேரங்கள்ல தட்டி கேட்பார்னா அது பெரிய கஷ்டமா இருக்கும். எனவே நீங்கள் நானும் மற்றவங்களை உபத்திரவப்படுத்தக்கூடாது, வீண் பழிகளை போடக்கூடாது. இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் இந்த தெய்வீக சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதிங்க. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.